ஒரு குருகுலத்தில் குருவும் சிஷ்யரும் பேசிகிட்டு இருக்காங்க. சிஷ்யர் வந்து குருக்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, குருவே என்னோடய வாழ்க்கையில் மகிழ்ச்சியே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு குரு என்ன பண்ணுறாருன்னா, ஒரு தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. தோட்டத்துக்கு போயோம்னா அங்கே பட்டாம்பூச்சியெல்லாம் நிறைய பறந்துட்டு இருக்குது. அதை பார்த்து குரு என்ன சொல்கிறாருன்னா சிஷ்யர்கிட்ட, நீ இங்கே இருக்கிற பட்டாம்பூச்சியில் ஏதோ ஒன்று போய் பிடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து சிஷ்யர் என்ன பண்ணுறாங்கன்னா, பட்டாம்பூச்சியை பிடிக்கிறதுக்கு போகிறாரு. ஆனால் அவர்னால் ஒன்றுமே பிடிக்க முடியல. இதை பார்த்த குரு என்ன சொல்கிறாருன்னா, பிடிக்க முடியலைன்னா பரவாயில்ல, வா தோட்டத்தோட அழகாக ரசிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படி தோட்டத்தை பார்த்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த பட்டாம்பூச்சி வந்து அந்த சிஷ்யர் வந்து ஓடி போய் பிடிக்க போகும்போது எந்த பட்டாம்பூச்சியும் சிக்கலை. அதுவே வந்து இவங்க அமைதியாக ஒரு இடத்துல இருக்கும்போது பட்டாம்பூச்சி இவங்க ரெண்டு பேர்த்த சுற்றி பறந்துகிட்டே இருக்குது. அப்புறம் வந்து என்னென்னா, ஒரு பட்டாம்பூச்சி வந்து சிஷ்யரோட கையில் வந்து உட்காருது. குரு இதை பார்த்து சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டு என்ன சொல்கிறாருன்னா சிஷ்யர்கிட்ட, வாழ்க்கையை துரத்தி போவது மகிழ்ச்சி இல்லை, நாம் வந்து அமைதியாக இருக்கும்போது மகிழ்ச்சி வந்து நம்மிடமே வந்து சேரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதுதாங்க இதோட கதை. மீண்டும் ஒரு சிறிய கதையில் சந்திப்போம். நன்றி.